ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Saba vino சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து வேலைக்கு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து வேலைக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டேன் நான். ஆமாம், இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது தம்பி ஸ்கூல் முடியறக்கு. அதுக்குமே வந்து இன்னும் ஃபீஸ் கட்டணும் தம்பிக்கு. அப்புறம் வீட்டு செலவுகள் எல்லாமே இருக்குதுங்க. அடுத்தது வந்து வண்டி டியூ கட்டணும். அப்புறம் நிறையா பிரச்சனை இருக்குதுங்க. அதனால தான் வந்து நான் கிளம்பி வந்துட்டேங்க வேலைக்கு. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா பக்கம் வருங்க. நாற்பத்தஞ்சு ரூபா வருங்க. அப்புறம் லொட்டு லொஸ்க்குன்னு எப்படி இருந்தாலும் ஐம்பது ரூபா கணக்கு வந்துருங்க தம்பிக்கு வந்து. இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சுட்டு இருக்கிறான் தம்பி. யூகேஜி தான் படி போயிட்டுருக்கிறான். பரவாயில்லைங்க, நல்லா படிக்கிறான். இருந்தாலும் நாம் தான் எதுவும் படிக்கலை, தம்பியினாச்சும் நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வினோதமாக வினோதா வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டு தான் இருந்தா. ஆனால் இப்போ வேலைக்கு வந்து போகல, இப்போ வந்து வீட்டில் தான் இருக்கிறா. இப்போ எல்லாமே நான் தான் பார்த்தாகணும். அதனால் நான் நேற்றெல்லாம் ஒரே மைண்டு குழப்பமாக இருந்தது. அதனால் வந்து நான் என்ன பண்ணலான்னு ஒரு முடிவே எடுத்துகிட்டு நான் சரி வேலைக்கு போயிடலாம், வேலைக்கு போயிட்டே வந்து நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் எடுத்த முடிவு கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி. வீடியோ வந்து கொஞ்சம் அப்பப்போ லேட்டாக வரும். ஆனால் வந்து கரெக்டாக வந்து ஒரு நாளைக்கு போட்டுருவேன் நான், பார்க்கலாங்க. ஆனால் டெய்லி லைவ் வந்துடுவேன். ஆனால் நைட் ஆனால் ஏன்னா இப்போ வண்டி டியூ எல்லாம் இருக்குதுங்க, கட்ட வேண்டியது இருக்குது. மாதம் வண்டி டியூவுக்கே அஞ்சு ரூபா வந்துடும். அப்புறம் எல்லாமே இருக்குதுங்க, நிறையா பிரச்சனை இருக்குது. அப்புறம் சாப்பிட்றக்கு நம்ம மொத்தம் வந்து நாலு பேர் இருக்கிறாங்களா, அது நான் நாலு அஞ்சு பேர் இருக்கிறோமா, அதனால் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. வேலைக்கு போனால் தான் அப்படி முடியும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து சரி போயிடலாம் அப்படின்னு தோணி தோணிட்டு இப்போ வேலைக்கு வந்து இப்போ வர வழியில் அப்படியே நின்றுட்டுருக்கிறேன் நான். நின்றுட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அப்டேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் வேலைக்கு போயிட்டீங்களா? இல்லை காலேஜ் போயிட்டீங்களா? எல்லாம் எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி செல்லு வந்து இன்றைக்கி ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறம் நல்லா வீடியோ வந்து குவாலிட்டியாக வரும். இதில் வீடியோ வந்து என்னாலேயே போடவே முடியல இந்த செல்லில் வந்து. ஏன்னா ரொம்ப ஸ்டக் ஆகுது, நிறையா இது இருக்குது. பார்க்கலாங்க, என்னென்னு பார்ப்போங்க. சரி பார்க்கலாங்க. சரி.